சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் முருகா போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகன் தோளும் கடம்பும் எனக்கு முன் வந்து தோன்றிடனே. ஓம் முருகா போற்றி. முருகரின் போற்றிகளில் ஒவ்வொன்றும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது. வேல்மாறலில் வரக்கூடிய பாடல்: பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். ஓம் முருகா போற்றி. இன்றைக்கி நம்ம சாமிக்கான அலங்காரங்கள் எல்லாமே வச்சாச்சுங்க. அதனோட பார்த்திங்கன்னா நம்ம விளக்கேற்றி சாமியை மனசார கடவுளே இந்த நாள் எனக்கு நல்லா இருக்கணும்னு நினச்சி நம்ம ஒரு வேலையை செஞ்சோம்னாவே அந்த நாளில் நம்மளுக்கு சகலமும் நன்மையாக கிடைக்குங்க. நம்மளால் முடியும் போது நம்ம இன்றைக்கி இருக்கிற அவசர காலங்களில் நம்ம கடவுளை கண்டிப்பாக ஒரு நிமிஷமாவது நினைக்கணும். அந்த மாதிரி ஒரு நிமிஷம் நினைக்கும் போது நம்ம ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி மனசார வேண்டும் போது கடவுளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு முழுசாக கிடைக்குங்க. அதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நம்ம எத்தனையோ மந்திரங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஓம் முருகா போற்றி என்ற மந்திரமே ஒரு பலமான மந்திரம். ஓம் தத் புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். முருகருக்கான கோடான கோடி மந்திரங்கள் அனைத்தையும் நான் இந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே நம்ம டெய்லியும் கேட்க கேட்கவே அது நம்மளுக்கு நல்லா வந்து எளிமையாக ஆயிருங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அதனால் நம்பிக்கையோடு நம்ம முருகருக்கான மந்திரங்களை சொல்லும்போது நம்மளுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நம்ம நம்மளுடைய மந்திரங்களை சொல்லலாங்க. நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிற மந்திரங்களை நீங்கள் கேட்க கேட்க அந்த மந்திரங்கள் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக பழகிரும். அதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லிகிட்டே இருங்க. கந்தகுரு கவசத்தில் இன்றைக்கி ஒரு பாடலை பார்க்குறோங்க. பகைவர் சூதுவாதுகளை வேல்கொண்டு விரட்டிடுவாய், பகைவர் சூதுவாதுகளை வேல்கொண்டு விரட்டிடுவாய், எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே, எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே, எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகா நீ, எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகா நீ, என்னுள் அறிவாய் நீ உன் ஒளியாய் வந்தருள்வாய், என்னுள் அறிவாய் நீ உன் ஒளியாய் வந்தருள்வாய், திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா, திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா, திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா. ஓம் முருகா.